இந்த ஒரு பூச்சி தெரியுதுல, இதோட பேர் தான் ஹவுஸ் சென்டிபீடுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பூரா வகையை சேர்ந்தது தான். ஆனால் சமீப காலமாக சமூக வலைதளங்களில் இதை பற்றியான ஒரு தப்பான தகவல் பரவிட்டு இருக்கு. என்னன்னா, இது வந்து வெயில் காலத்தில் அதிகமாக வெளியே வரும். இது கடிச்சிச்சுன்னா நமக்கு பயங்கரமாக தண்ணி தாகம் எடுக்குமா. அப்படி தாகம் எடுக்கும்போது நீங்கள் ஒரு சொட்டு தண்ணி உங்க நாக்கில் பட்டாலும் சுருண்டு விழுந்து செத்து போயிருவீங்க அப்படின்னு தகவல் பரவிட்டு இருக்கு. உண்மை என்னன்னா, இந்த பூச்சிக்கு விஷமே கிடையாது. ஆனால் இது கடிக்கும். எப்போனா நம்ம தொந்தரவு பண்ணாலோ இல்லை அதை நம்ம பயமுறுத்தினாலோ கடிக்கும். கடிச்சாலும் நமக்கு தேனி கடிச்ச மாதிரி தான் இருக்கும். பயங்கரமாக வலிக்கும், வீங்கும். ஒரு 2-3 நாள்ல அதுவே சரியா போயிடும். சரி, இதனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, இது வீட்டுக்குள்ளேயே வரும், வீட்டுக்கு வெளியே இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் வந்து ஹவுஸ் சென்டிபீட் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பிரதான உணவு என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு தொந்தரவு தர்ற கரப்பாம்பூச்சி தான் இதோட பிரதான உணவு. ஸோ அதை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு மொதல் ஆள் இவங்க தான். அதனால இதுக்கப்புறம் இந்த பூச்சி யாரும் அடிக்க வேணாம், இதை பார்த்து பயப்படவும் வேண்டாம்.
இதோட தமிழ் நேம் தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.